பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, திருச்செந்தூரில் ஜூலை 7 எது சாத்தியம் எது சாத்தியமல்ல என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல் ஒரு சில காணொலி பதிவுகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. அந்த காணொலி பதிவுகளை பார்த்து நாம் கடந்து சென்று கொண்டு இருக்கும்போது கூட சில பேர் வந்து இது போல் நீங்கள் செஞ்சால் என்ன, இது நீங்கள் முயற்சி செஞ்சு பார்த்தால் என்ன, இது கட்சி சார்பாக இதை செஞ்சு பாருங்களே அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அந்த பரிந்துரையெல்லாம் பார்க்க முடிகிறது. சரி, என்னடா பரிந்துரை அப்படின்னு சொல்லி அதை போய் பார்த்தோம்னா, ஜூலை 7 வந்து இந்த பிராமணர்கள்லாம் ஏறி கலசத்தில் சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதும் பொழுது நாம் கோயிலோட கீழே நின்றுட்டு கூட்டமாக கத்துறது. என்ன கத்துறதுன்னா வெற்றிவேல் வீரவேல்னு கத்துறது. இந்த குரலினுடைய சப்தத்தினுடைய அதிகத்தினால அங்கே மேலே அவங்க பேசுகிற அந்த சமஸ்கிருத சத்தம் வந்து வெளியில் கேட்காத மாதிரியும், அப்படியே அவங்க குடமுழுக்க பாதியிலேயே விட்டுட்டு கீழே இறங்கி வந்துடுற மாதிரியும், அப்படி நம்ம செஞ்சிட்டோம்னா நாம் வந்து வெற்றி, இதை வந்து சீமான் கட்சிக்காரங்க செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாவோட காணொலி பதிவுகளை பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே இவ்வளவு பைத்தியக்காரத்தனமான யோசனையையும் இவ்வளவு பைத்தியக்காரத்தனமான அந்த செயல்பாட்டையும் சீமான் கட்சிக்காரங்க ஒரு பொழுதும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நாம் சொல்கிற செய்தி. எதற்காக இதை பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு நாம சொல்றோம்னா, இப்போ நம்ம இந்த காணொலியின் போக்கில் நம்ம அது குறித்து பேசுவோம். இப்போ வர ஜூலை மாதம் 7ஆம் தேதி திருச்செந்தூரில் தமிழ் வழியில குடமுழுக்கு நீங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய பண்பாட்டு பாசறையான வீரத்தமிழர் முன்னணி, அதோடு இணைந்து தெய்வத்தமிழ் பேரவை, இவங்க எல்லாரும் சேர்ந்து கடந்த 14ஆம் தேதி திருச்செந்தூரில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். அந்த பொதுக்கூட்டத்தினுடைய இறுதியில் சீமான் அவர்கள் பேசும்போது மிக தெளிவாக சொல்லியிருந்த செய்தி என்னன்னா, நீங்கள் கட்டாயம் தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்தணும், திருச்செந்தூர் முருகனுக்கு தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்தணும். ஒருவேளை நீங்கள் நடத்தாட்டினா எங்களுக்கு ஒரு தனித்த இடத்த, திருச்செந்தூர்லேயே ஒரு தனித்த இடத்த ஒதுக்கி கொடுங்க, நாங்கள் ஒரு முருகன் சிலையோடு வர்றோம், நாங்கள் அந்த இடத்துல முருகனுக்கு குடமுழுக்கு நாங்கள் நடத்துகிறோம். எங்களுக்கிட்ட அதாவது அந்த குடமுழுக்குக்கு கூட்டம் அதிகமாக வருதா, இல்லது எங்களை பார்க்க நாங்கள் நடத்துகிற குடமுழுக்குக்கு கூட்டம் அதிகம் வருதா, முருகன் எங்கே இருக்கிறாருன்னு அப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி அண்ணன் சீமான் அவர்கள் முடிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக அங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள் நேராக இந்து சமய அறநிலையத்துறையுடைய கோயில் நிர்வாக அலுவலர்கிட்ட போய், செயல் அலுவலர்கிட்ட போய் கேட்ட பொழுது, இல்லை கோயிலில் நிர்வாகத்தை பொறுத்தவரையிலையும் தமிழ் வழியில் குடமுழுக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு பெருசாக அவங்க எடுக்கலை, மதிக்கலை. அதே போல் வந்து நீங்கள் அங்கே இருக்கிற பத்திரிகையை கொடுங்க, அங்கே நிகழ்ச்சி நிரல் பத்திரிகையை கொடுங்கன்னா அதுவே இன்னும் முடிவு செய்யலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கின்ற அந்த காலகட்டத்திலேயே அந்த திருக்கோயில் நிர்வாகத்தினுடைய தரப்பிலிருந்து வந்து 6:55லேருந்து முடிஞ்சிருது. 7 மணிக்கு மேலே வந்து தமிழ் வழியில் ஓதுவா மூர்த்திகளை வச்சுட்டு நாங்கள் பக்கவாத்தியங்களோடு கூடிய பாராயணத்தை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி செய்தி வெளியிட்டாங்க. அதன் பிறகு சேகர் பாபு வந்து தமிழிலும் குடமுழுக்கு அப்படின்னு ஒரு பேட்டியை கொடுத்துட்டு போனார். இது அப்படியே இருக்கு. இப்போ இதற்கு அப்புறம் தமிழ் வழி குடமுழுக்கை கோருகின்ற கோரிக்கையாளர்கள் வந்து என்ன செய்ய முடியும், சட்டத்திற்கு உட்பட்டு என்ன செய்ய முடியும்? அதே நேரத்தில் நாம் பொதுத்தளத்தில் இருந்து மக்கள் கூடுகின்ற இடத்துல ஒரு போராட்டத்தை மக்களினுடைய உணர்வை பிரதிபலிக்கின்ற வகையில் நடத்த வேண்டிய ஒரு சாத்தியக்கூறும் இருக்குது. அப்போ நம்ம போய் அந்த இடத்துல வந்து என்ன மாதிரியான போராட்டத்தின் மூலம், என்ன மாதிரியான அணுகுமுறையின் மூலம் மக்களினுடைய மனதை வென்றெடுக்கலாம், நமது கோரிக்கையினுடைய போக்கு அதனுடைய மூலத்தை மக்களினுடைய கோரிக்கையாக மாற்றலாம், அப்படி இருக்கணுமே, அப்படி நம்ம போராட்டத்தை நடத்தணுமே தவிர அங்கே போய் நின்றுட்டு சண்டித்தனமெல்லாம் பண்ணவும் முடியாது. அப்படி பண்ணோம்னா இந்த இடத்துல, அதாவது இந்த நம் மீது, நமது போராட்டத்தின் மீது, நமது போராட்ட உணர்வின் மீது அவர்களுடைய பார்வை வேற மாதிரி போயிடும். அப்படிங்கிறதுல மிக கவனமாக இருக்கணும். இப்போ அந்த நிலையில தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தூத்துக்குடி பொறுப்பாளர்கள் வந்து காவல்துறையில போய் மனு கொடுத்துருக்குறாங்க. என்ன மனு கொடுத்துருக்குறாங்கன்னா, இப்போ இதுவரையிலையும் இந்த அறிவிப்புகளின் அடிப்படையில் இந்த கோயில் நிர்வாகம் தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்துவதில் வந்து முனைப்பு காட்டலை. அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் நிர்வாகத்தின் மூலமாக தமிழ் வழி குடமுழுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு எந்தவித உறுதியான பதிலுரைகளும் இல்லை. இந்த சூழல்ல எங்களுக்கு தனியாக நீங்கள் வந்து இடத்த கொடுங்க, திருச்செந்தூர்லேயே ஒரு இடத்த எங்களுக்கு தனியாக ஒதுக்கி கொடுங்க, நாங்கள் எங்களுடைய மெய்யன்பர்களோடு எங்களுடைய மோதுவா மூர்த்திகளோடு நாங்கள் வந்து குடமுழுக்கு செய்கிறோம் அப்படின்னு ஒரு மனு கொடுத்துருக்கு. அந்த மனுவுக்கு மீதான அந்த காவல்துறையினுடைய பதில் இதுவரையிலையும் வர இல்லை. இதற்கு இடையில நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி சார்பாக ஏற்கனவே 2020 நாம் பெற்ற தீர்ப்பின் அடிப்படையில் இப்போ வர இருக்கின்ற ஜூலை 7 நடக்க இருக்கின்ற இந்த குடமுழுக்க நீங்கள் தமிழ் மொழி வழியில தான் பண்ணணும். இதை நாங்கள் புதுசாக கேட்கல. 2020 தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வந்து நாங்கள் கேட்டு இது நடந்துச்சு. அந்த வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கரூர் பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் இதே போல கோரிக்கை வைத்து இதே போல நீதிமன்றம் சென்று இதே போல தீர்ப்பை பெற்று அங்கே நாங்கள் நடைமுறைப்படுத்தினோம். அதே போல கடந்த மருதமலை முருகன் கோயிலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறையினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற விஜயராகவன் மூலமாக வழக்கு தொடுத்து அதை நாங்கள் இதுனோம். ஆனால் அந்த அரசு வந்து நடைமுறைப்படுத்தலை. அப்போ நாங்கள் 2020லேருந்து தீர்ப்பை வாங்கி வச்சுக்கிட்டு இதுவரையிலையும் இந்த அரசு நம்மளை நடைமுறைப்படுத்துங்க நடைமுறைப்படுத்துங்கன்னு கோரிக்கை வைத்தோம், இவங்க நடைமுறைப்படுத்தலை. ஆனால் வர இருக்கின்ற ஜூலை 7 நடைபெறுகின்ற இந்த குடமுழுக்கில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஏற்கனவே வெளியிட்ட நீதிமன்ற ஆணையின் உடைய போக்கில் அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறார்கள் என்பதை உறுதிபட தெளிவாக தெரிவிக்க வேண்டும் என்று சென்னையினுடைய உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நாம் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வர இருக்குது. விசாரணைக்கு வந்த பிறகுதான் இதில் வந்து நீதியரசர்கள் என்ன தீர்ப்பை சொல்கிறாங்க, இதனுடைய போக்கு எப்படி போக போகுது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் நீதிமன்றம் வந்து ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்த பிறகு அதன் பிறகு நம்ம வந்து தனித்த ஒரு போராட்டத்தை எடுத்துகிட்டு போய் செய்ய முடியாது. ஏன்னா நாம தான் வழக்கு தொடுத்திருக்கோம், நாம தான் நீதி கேட்டிருக்கிறோம். அவங்க என்ன நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுக்குறாங்களோ அதன்படி தான் செயல்பட வேண்டும். இதற்கு இடையில சில காணொலி பதிவுகள் என்னன்னா, இப்போ ஓதுவா மூர்த்திகள் கருவறையிலேயோ அல்லது கலசத்திலேயோ ஏறி போய் மந்திரம் ஓதிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க குரல் வந்து மட்டுப்படும் அளவிற்கு கோயில் சுத்தமாக நின்று சுற்றிலும் நாம நின்றுக்கிட்டு வெற்றிவேல் வீரவேல் என்கின்ற முழக்கத்தை வைக்கணும். அதே போல தமிழ் வாழ்கன்னு நம்ம முழக்கத்தை வைக்கணும். நாம செய்கின்ற இந்த பெரிய முழக்கம், நாம செய்கின்ற சத்தமிடல், இந்த இரண்டுக்கும் இடையில அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம இறங்கி வந்துடணும். இதை நாம் தமிழர் கட்சிக்காரங்க செய்வாங்களா அப்படிங்கிறது என்ன மாதிரியான அடிப்படை புரிதல்? அது அங்கே என்ன நடக்கும், அதாவது ஒரு குடமுழுக்குன்னா என்னென்ன நடக்கும், எவ்வளோ கூட்டம் வரும், அரசினுடைய நிர்வாகம் என்ன மாதிரி அதில் செயல்படும், கோயிலினுடைய அறநிலைத்துறை வந்து என்னென்ன ஏற்பாடுகளை செய்யும், அந்த இடத்துல நாம் எத்தனை பேர் நின்னோம்னாலும் என்ன மாதிரியான அந்த குரல் ஒலி எவ்வளோ சத்தம் கேட்கும், இதை பற்றி எந்த வித கவலையும் இல்லாமல் ஒரு 4 அறையில் நின்றுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு யூடியூப்பில் பேட்டி கொடுக்குறோங்கிற பேரையில் நாம் சுற்றி நின்றுட்டு கத்துனோம்னா அங்கேருந்து ஓதுவா மூர்த்திகள் வந்து பயந்து இறங்கி வந்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு வந்து என்ன சொல்றது, எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. அதை வந்து அந்த கள சூழல், களத்தினுடைய நிலவரத்தை தெரியாமலே பேசுகிற பேச்சை தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இப்போ குடமுழுக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே கருவறை மந்திரம் ஓதுறதுலேருந்து அவன் ஒலி வாங்கி வச்சு ஒலி பெருக்கி வச்சு ஒரு ஸ்பீக்கர் 2 ஸ்பீக்கரில் 100 ஸ்பீக்கரை கட்டி ஒலி பெருக்கியின் மூலமாக ஒரு சின்ன குரல் வந்தால் கூட பெரிய அளவில் இதுங்கிறதுக்கு ஒலி பெருக்கி வச்சு தான் அந்த குடமுழுக்கு நடக்கும். அதே போல் கலசத்துலேயும் வந்து கலசத்தில் தண்ணி கொண்டுட்டு போகிறாங்களோ இல்லையோ, கூடவே வந்து ஒலி வாங்கியுடைய அந்த மைக்கோடு சேர்ந்து வயரோட போய் கலசத்தில் இருப்பாங்க. இது எல்லா குடமுழுக்கு நடக்கிற இடத்துலையும் நடக்கும். அங்கேருந்து ஓதுவா மூர்த்தி வந்து பேசும் பொழுதோ அல்லது இந்த பிராமணர்கள் வந்து மந்திரம் ஓதும் பொழுதோ கலசத்தில் நின்று ஓதுற மந்திரம் வந்து ஒரு ஊர் முழுக்க கேட்குமா? அப்படி கேட்காது இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒலி வாங்கி ஒலி பெருக்கி வச்சுட்டு கத்துவாங்க. அப்போ நீங்க 100 இல்லை 1000 இல்லை 10,000 பேரோடு கீழே நின்று கத்துனீங்கனாலும் ஒலி வாங்கி ஒலிபெருக்கியின் மூலமாக பேசுகிற அந்த பேச்சு தான் வெளியில கேட்கும். இந்த அடிப்படை புரிதல் இருந்துச்சுன்னா இந்த வேலையை இந்த அதாவது இந்த வழிகாட்டு நெறிமுறையை நான் இவர்கள் சொல்ல போகிறது இல்லை. அதே போல குடமுழுக்குங்கிறது வந்து ஒரு மக்களினுடைய கோரிக்கை, தமிழ் மக்களினுடைய கோரிக்கை. ஆனால் அந்த கோரிக்கையை வந்து வென்றெடுப்பதற்கான களத்தை வந்து நம்ம சரியாக தயார்படுத்தணும். இப்போ எல்லாரும் வந்து முருகனை என்ன ஓதுனாலும் பரவாயில்ல, குடமுழுக்கு நடக்கிற இடத்துல நம்ம போய் அங்கே நிற்போம், அந்த தீர்த்தத்தில் அவங்க தெளிக்கிற அந்த தண்ணியில் ஒரு சொட்டு நம்ம மேலே பட்டுச்சுன்னா முருகனுடைய ஆசி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அங்கே கூடுற கூட்டம்லாம் இருக்குது. அப்படிதான் பெருவாகையான கூட்டம் இருக்குது. என்னதான் நாம் வந்து மெய்யியல் குறித்தான தெளிவான பார்வை இருந்தாலும் இன்னும் 100க்கு 80% மக்கள் அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் கூடுறவங்க தான் அங்கே இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் எல்லாரும் வெற்றிவேல் வீரவேல்னு கத்துங்க, அவங்க ஓதுற அந்த சமஸ்கிருத மந்திரம் வந்து குறைவாக ஒலிக்கும் வகையில் நீங்கள் எல்லாரும் கூட நின்று கத்துங்க அப்படின்னு சொன்னால் நாமள அவங்க அதாவது இப்போ வந்திருக்கிற பொதுமக்கள் வந்து இவன் வழிபாடு நடக்கிற இடத்துல வந்து இவன் வந்து சேட்டை செய்ய வந்திருக்கான், வழிபாட்டு நெறிமுறையில் வந்து இவன் வம்பிழுக்க வந்திருக்கிறான் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதை தாண்டி அங்கே வேற எதுவும் நினைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அங்கே வந்து பக்தி பரவசத்தில் நிற்கிறவங்களுக்கு இங்கே நடக்கிறது என்ன அப்படின்னு கூட யோசிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, அந்த மாதிரி இடத்துல எங்களுக்கு ஒரு இடத்துல கொடுங்க, நாங்கள் ஒரு அறிவிப்பை வைக்கிறோம், இங்கே வந்து தமிழ் மொழி வழியில் வந்து நாங்கள் வந்து மந்திரங்களை ஓதுறோம், இங்கே முருக வழிபாடை நடத்துகிறோம், நீங்கள் இங்கே வர்றவங்க விருப்பம் உள்ளவங்க வாங்க, நாங்கள் ஒரு பெருங்கூட்டத்தோடு ஓதுவார் மூர்த்திகளோடு அங்கே வந்து நாங்கள் குடமுழுக்கு நிகழ்வை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி நாம் அந்த இடத்துல நின்று நமக்கு அரசு அனுமதிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட இடத்தில் நின்று நாம் முருகனுக்கு வந்து குடமுழுக்கு நடத்துகிறோம், முருகனை வழிபடுகிறோம் அப்படின்னு கோரிக்கை வைத்து நாம் வந்து இந்த முன்னெடுப்புகளை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதுக்கு இடையில வந்து நம்ம சுற்றிலும் நின்று கத்துனோம்னா அவங்க இறங்கி வந்துருவாங்க அப்படிங்கிற அடிப்படை புரிதலெல்லாம் என்னவென்று சொல்வதுன்னு தெரியல. குறிப்பாக இந்த குடமுழுக்கு விஷயத்தில், இந்த குடமுழுக்கு நடைமுறையில் நாம் சட்டத்தின்படி அணுகியிருக்கிறோம், நீதிமன்றத்தின் வாயிலாக அணுகியிருக்கிறோம், இதே காவல்துறையின் மூலமாக அணுகி இருக்கிறோம். இப்போ நமது பக்கத்து எல்லா தரப்புகளும் நியாயமும் இருந்ததுனால தான் ஜூலை மாதம் நடக்க இருக்கின்ற அந்த குடமுழுக்கு தமிழ் வழியில் நடக்கணும்னு சொல்லி கடந்த 14ஆம் தேதி நாம் நடத்த இருந்த அந்த கூட்டத்திற்கு தடை விதித்த பிறகும் நாம் நடத்த முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நாம் பக்கத்து நாம் எடுத்து வைக்கின்ற கோரிக்கையில் 100% நேர்மையும் உண்மையும் இருந்துச்சு. இப்போ அப்படி இருக்கிற கோரிக்கைகளை வைத்து அங்கே இடத்துல நம்மளால் முடிஞ்ச சாத்தியக்கூறுகளின் அடிப்படையில் தமிழ் வழி குடமுழுக்கை அரங்கேற்ற வேண்டுமே தவிர அங்கே போய் நின்றுட்டு சுற்றிலும் கத்துனோம்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுக்கு மக்களுக்கு எதிரானவராக நம்மளையும், நம்மளை வந்து மக்களுக்கு எதிராக நம்ம கலரு இது கள அரசியலை செய்கிறோன்ற ஒரு இதை வந்து திருப்பி விட்டுருவாங்க. அப்போது வந்து தமிழ் வழி குடமுழுக்கு கோரிக்கைங்கிற ஒரு புனிதமான கோரிக்கையை ஒரு அரசியல் கோரிக்கையாக அவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பு பொதுமக்கள்கிட்ட வந்துடும். அதனால நாம் உறுதியாக இந்த போராட்டத்தில், சட்ட போராட்டத்திலையும் சரி, நீதிமன்ற போராட்டத்திலையும் சரி, இந்த காவல்துறை மூலமாக நாம் கொடுத்திருக்கிற மனுவின் அடிப்படையிலும் சரி, உறுதியாக நமது போராட்டம் வெல்லும். கட்டாயம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி தமிழ் வழியில குடமுழுக்கு அங்கு நடைபெறும். ஆனால் அதற்கு நாம் முறையான சாத்தியக்கூறுகளின் வழியில நாம் அணுக வேண்டுமே தவிர இப்படி போய் காலித்தனம் பண்ணிட்டு கத்துற வேலைகள்லாம் நாம செய்ய மாட்டோம். நமக்கு அது மாதிரியான வழிகாட்டல்லாம் இல்லை. அதனால ஜூலை மாதம் 7ஆம் தேதி என்ன நடக்க போகிறது, அங்க வந்து நாம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது வர இருக்கின்ற நீதிமன்ற விசாரணையில் அவர்கள் என்ன மாதிரியான வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுக்க போகிறார்களோ அது பொறுத்து அமையும். அதற்கு இடையில நாம வந்து அப்படி செய்வோமா எப்படி செய்வோமா என்ற ஒரு வீண் விவாதத்தை வந்து பொதுத்தளத்தில் ஏற்படுத்த வேண்டாம் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.